ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம madurai திருமங்கலத்திலேருந்து அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் சத்தியுக சிருஷ்டி கோவில் இருக்குது. இந்த கோவிலில் ஒரே இடத்துல எல்லா சாமியையும் நாம் தரிசிக்க முடியும். அந்த அளவுக்கு விசேஷமான கோவில் இது. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இங்கே நாகருக்கு நாமளே நம்ம கையால் அபிஷேகம் செய்யலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு மஞ்சள் தண்ணியில் ஒரு செம்பில் மஞ்சள் தண்ணி வச்சு அவங்களே தராங்க. பத்து ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. நாம் வாங்கி அதை எல்லா நாகருக்குமே நாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம தர அபிஷேகம் பண்ணலாம். அந்த மாதிரி நாம் செய்கிறப்ப நாகதோஷம்லாம் விலகுன்ற மாதிரி பெரியவங்க சொல்கிறாங்க. இங்கே அகண்ட தீபம்ன்ற அணையா தீபம் எப்போவுமே எரிஞ்சிட்ருக்கு. இந்த அது ரொம்ப விசேஷம் அதை பார்க்குறதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த கோயிலில் நீட்டாக பராமரிச்சுட்டு வர்றாங்க. ரொம்ப மன அமைதியையும் மன நிம்மதியும் தரக்கூடிய இடமா இந்த ஆலயம் இருந்துகிட்ருக்கு. நிறைய ஜனங்க டெய்லியுமே வந்துட்டு போயிட்டுருக்காங்க. இந்த கோவிலுக்கு வந்து நாம் வேண்டிக்கிட்டு நம்ம இந்த நாகர் இந்த மாதிரி இங்கே நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. அந்த அளவுக்கு நிறைய நாகர்கள்லாம் இருக்காங்க. இது வந்து நாகதோஷம் போகிறதுக்காக நாம் வேண்டிக்கிறது சிறப்புன்னு சொல்லி சொல்கிறாங்க. விதவிதமான நாகர் சிலைகள்லாம் நீங்கள் இங்கே போனால் தரிசிக்க முடியும். அந்த அளவுக்கு அவங்க நிறைய சிலைகள் வச்சுருக்காங்க. அந்த நாகதோஷத்துக்காகவே தரிசனம் பண்ணுறதுக்காக ஜனங்க இங்கே நிறைய பேர் வந்துட்டு போகிறதாவும் அங்கே உள்ளவங்க சொல்லி சொல்கிறாங்க. சப்த கன்னிமார்களும் இங்கே இருக்காங்க. அவங்கள தரிசனம் பண்ணுறதும் ரொம்ப நல்லது. வேண்டுதல் நிறைவேறதுக்காக நாகர் நாகர் தரிசனம், அப்புறம் சப்த கன்னிமார்கள் தரிசனம் இதெல்லாம் ரொம்ப விசேஷம்னு சொல்கிறாங்க. பெருமாள், அலமேலுமங்கை தாயார், ஆண்டாள் தாயார், சிவன், பார்வதி எல்லாருமே எல்லா சாமியுமே நீங்கள் இங்கே பார்க்கலாம். ஏசப்பாவும் இங்கே இருக்காங்க. அவசியம் ஒரு முறை madurai-யில் இருக்கிறவங்க, வெளியூரில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து முக்தி நிலையத்தில் வந்து தரிசனம் பண்ணிட்டு போகிறது ரொம்ப சிறப்பு. உங்களுக்கு நிச்சயம் மன அமைதியும் மன நிம்மதியும் இந்த கோவிலுக்கு வந்துட்டு போனால் கிடைக்கும். சப்த கன்னிமார்கள் தரிசனம் ரொம்ப விசேஷம்னு சொல்லியிருக்காங்க. கலசம் உள்ள இடத்துல வீடியோ எடுக்கிறது சிறப்பு இல்லைன்றதுனால கலசம் இல்லாத இடத்த மட்டுமே நாங்கள் எடுத்து இங்கே காட்டியிருக்கோம்.